Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து எப்போவுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் நம்ம வந்து நார்மலாக வந்துட்டு அந்த tassel வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். இது நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக்கு அதை நாலாக மடித்து போட்டிருக்கேன். நாலாக மடித்து போட்டு நான் மூணு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும். ஸோ நான் வந்துட்டு அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் மூணு இன்ச்சுக்கு அப்படியே மார்க் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரீ வந்துட்டு பார்டர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு காப்பர் கலரில் இருக்குது சாரி. ஸோ அதனால் நான் வந்துட்டு காப்பர் கலரில் இருக்க டிஷ்யூ நான் எடுத்திருக்கேன் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்காக. ஸோ இது டபுள் கலர் வரா மாதிரி இருக்கும் இந்த tassel. ஸோ அதுக்காக நான் அந்த காப்பர் கலர் எடுத்திருக்கேன். இப்போ நான் நம்மளுக்கு வந்து இந்த மெயின் ஃபேப்ரிக்கில் ரெண்டு வேணும், தென் காப்பர் கலரில் ரெண்டு வேணும். ஸோ நான் வந்துட்டு இதை போ இதை போட்டுட்டு நான் அது மேலே வச்சு இதை கட் பண்ணிக்கிறேன். இந்த காப்பர் கலரையும் கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டுமே வந்துட்டு ஒன்று green colour and copper colour, இன்னொன்றுத்துக்கும் green colour and copper colour ரெண்டுத்தையுமே வச்சு நம்ம வந்து ஓரத்தில் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். கால் இன்ச்சில் வந்துட்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டுருங்க. நம்ம வந்துட்டு ஏன்னா உள்ளே திருப்பணும். ஸோ அதுக்காக நான் அதே மாதிரி அதையும் ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் உள்ளே திருப்பி வெளியே எடுக்கிறேன். இப்போ அதே மாதிரி இதையும் உள்ளே திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உள்ளே திருப்பி எடுத்தாச்சு. இந்த எட்ஜஸ் வரும்போது அந்த ஓப்பனில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜஸ் வரும்போது அப்படியே உள்ளுக்கு மடித்து தான் நம்ம அடிக்கணும். ஸோ நான் வந்துட்டு இப்போ அடியில் இருக்க நூலை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அடியில் வந்து அந்த காப்பர் கலர் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு காப்பர் கலர் த்ரெட்டை நான் வந்து அடியில் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு ஓரமாக வந்துட்டு எட்ஜ் ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இப்போ இந்த அன்ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் வரும்போது லைட்டாக உள்ளுக்கு மடித்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எட்ஜஸில் ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மாதிரியே அதையும் நான் வந்துட்டு ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து நாலாக மடித்து அதோட சென்டர் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணணும். இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த நாட் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நாட்டோட எண்டு பாயிண்ட்டை இது மேலே வச்சு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் போட்டுட்டு தென் வந்துட்டு அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் இந்த மாதிரி ஓவர்லேப் பண்ணுற மாதிரி மடித்து விட்டுருக்கோங்க. மடித்து விட்டு அது மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஊசியில் நூல் கோர்த்து அந்த மாதிரி குட்டி குட்டியாக ப்ளீட் எடுத்து பண்ணுவோம் இல்லைங்களா, போ வரா மாதிரி. ஸோ அது மாதிரி நம்ம இதை பண்ணிக்கலாம்.
பண்ணிவிட்டு நல்லா இறுக்கமாக அதை போட்டு நல்லா டைட் பண்ணுங்கள். நல்லா சுற்றுங்க, ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றிட்டு நல்லா டைட் பண்ணுங்கள். நல்லா டைட் பண்ணிவிட்டு தென் அங்கே வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ not போட்டுட்டு மேலே இருக்க துணியை கீழே இறக்கி விட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகான ஒரு துலிப் ஃப்ளவர் மாதிரி சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு tassel ரெடி ஆகிடுச்சு. ஸோ டபுள் கலர்லேயே நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.